கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே palanisamy அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வேலூர் பழைய அரசு மருத்துவமனை வளாகத்தில் இன்று பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. அதிமுக கழக அம்மா பேரவை சார்பில் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதல்வர் மாண்புமிகு திரு எடப்பாடி கே palanisamy அவர்களின் எழுபத்து ஒன்றாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கழக மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் திரு ஏ ஏ தாஸ் மற்றும் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் திரு கே அமர்நாத் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வேலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் திரு எஸ் ஆர் கே அப்பு அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வேலூர் பழைய மாநகராட்சி அலுவலகம் முன்பு உள்ள பேரறிஞர் அண்ணா மற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். பின்னர் வேலூர் பழைய அரசு மருத்துவமனை வளாகத்தில் இன்று பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் திரு ஏ ஏ தாஸ் மற்றும் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் திரு கே அமர்நாத் அவர்கள் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மாநகர மாவட்ட செயலாளர் திரு எஸ் ஆர் கே அப்பு அவர்கள் கலந்து கொண்டு தங்க மோதிரம் அணிவித்து edapadiyar பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலா பொருளாளரும் திரு மூர்த்தி, மண்டல கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு ஜனனி சதீஷ்குமார், கழக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் குப்பத்தா மோட்டூர் எஸ் திருமால், மாமன்ற குழு தலைவர் எழிலரசன் ஆகியோரும் கழக பிற மாநில, மாவட்ட, ஒன்றிய, மண்டல, பேரூர் பகுதி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.